வணக்கம் நேயர்களே. தங்கத்தோட விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் விழுந்திருக்கு அப்படின்னாலும், வெள்ளியோட விலையும் தொடர்ந்து தங்கத்தின் பின்னாடியே ஓடி வர்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. தங்கத்தோட விலை அதிகரிக்கிறதுனால தான் வெள்ளியோட விலை அதிகரிக்குதா? இல்லை அதுக்கு வேற ஏதாவது எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் இருக்கா? வெள்ளியை வாங்கலாமா வேண்டாமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் சாமானிய மக்கள் மனசுல இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தங்கத்தோட விலை ஒரு பக்கம் உயர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வெள்ளியோட விலையும் கூடவே அதை டிராவல் பண்ணி வர்றதை, அதாவது அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்குறோம். இன்ஃபேக்ட் கோல்டு ப்ரைஸ் ஏறினதை விட சில்வரோட ப்ரைஸ் ஒரு லெவலுக்கு ஏறின மாதிரியான ஃபீல் எல்லாம் இருக்கு. இப்போ தங்கம் உயர்றதுனால தான் வெள்ளியோட விலையும் உயருது அப்படின்னு ஒரு ஃபேக்ட் சொல்றாங்களே, அது உண்மைதானா? இதுக்கும் தங்கத்துக்கும் சில்வருக்குமான அந்த கோரிலேஷன் என்ன இருக்கு? பிரைஸ்ல ஏதாவது கோரிலேஷன் இருக்கா?
இல்லை, தவறான கணக்கு. தங்கத்துக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸே கிடையாது. வெள்ளிக்கு வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது. Especially electric vehicle, solar panel, இது மாதிரி எமர்ஜிங் இண்டஸ்ட்ரீஸில் வெள்ளிக்கு நிறைய இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது. அதனால் வெள்ளிக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸு. ரெண்டாவது வந்து கோல்டு வந்து ஒரு ரிசர்வ் கரன்சி மாதிரி. சென்ட்ரல் பேங்கர்ஸ்லாம் வந்து கோல்டு வச்சுருப்பாங்க. That is Reserve Bank of India, People's Bank of China, US Federal Reserve, இவங்கெல்லாம் தங்கம் வச்சுருப்பாங்க. சில்வரை யாரும் வச்சுக்கிறது கிடையாது. இல்லை, 125 வருஷத்துக்கு முன்னாடி, வெள்ளையர் காலத்துக்கு முன்னாடியும் இந்தியன் கரன்சி சில்வருக்கு அகேன்ஸ்டாக தான் பெக்டாக இருந்தது. அமெரிக்காலேயும் டியூவல் சிஸ்டம் இருந்தது. கோல்டுக்கு அகேன்ஸ்டாகவும் டாலரும் சில்வர் டாலரும் இருந்தது. கோல்டுக்கும் சில்வருக்கும் ஒரு ரேஷியோ இருந்தது. அதான் கோல்டு சில்வர் ரேஷியோன்னு இருந்தது. பட் இந்தியாவில் என்ன ஆச்சுன்னா, லேட் 1890ஸ்லேயும் ஏர்லி 1900ஸ்லேயும் இப்போ நடந்த மாதிரி வெள்ளியோட விலை ஒரேடியாக ஏறிடுச்சு. மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளியை வந்து உருக்கி மெட்டலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துலலாம் கார்மெண்ட் மெட்டல் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. மெட்ராஸு, பாம்பே அண்ட் கல்கட்டாவில் மின்ட்டுன்னு ஒரு இடம் இருக்கும். தமிழ்நாடு மெட்ராஸில் இன்றைக்கி மின்ட்டு ஸ்ட்ரீட்டுன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஏன் மின்ட்டு ஸ்ட்ரீட்டுன்னு பேர் வைக்கிறோன்னு ரொம்ப தெரியாமல் இருக்கும். அந்த மின்ட் ஸ்ட்ரீட் கடைசியில் கார்மெண்ட் மின்ட் இருக்கும். அங்கே கொண்டு போய் நீங்கள் வெள்ளியை கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபீஸை வாங்கிட்டு அவன் அந்த காயினாக அடித்து கையில் கொடுப்பான். அதை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி காயினாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி தான் வெள்ளி காயின் யூஸ் ஆகிட்டு இருந்தது. வெள்ளியின் விலை ஒரேடியாக ஏறினோடனே இனிமேல் காயினாக யூஸ் பண்ண அர்த்தம் இல்லைன்னு வெள்ளிக்கு அகேன்ஸ்டாக இந்த கரன்சியை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது மகாயுத்தத்துக்கு அப்புறம் வெள்ளியை கம்ப்ளீட்டாக டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு கோல்டுக்கு அகேன்ஸ்டாக டாலரை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. சுமார் $36 ஒரு அவுன்ஸு அப்படி கோல்டுன்னு பெக் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
டாலருக்கு அகேன்ஸ்டாக மற்ற கரன்சி பேக் ஆகும். நம்ம இவ்வளோ ஒரு $36 கொடுத்தா 30 கிராம் தங்கம் கொடுக்குறேன்னு அமெரிக்கா கமிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
தங்கம் கிடைக்கும்.
இது ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஓடிச்சு. 15th August 1971, coincidentally இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் டே. 1971 நிக்சன் என்ன சொல்லிட்டாரு, இனிமேல் எங்களால் தங்கம்லாம் கொடுக்க முடியாது, அதனால் நாங்கள் கோல்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து வெளில போகிறோம். $36 ஒரு அவுன்ஸ் கோல்டுங்கிறத எங்களால் மேனேஜ் பண்ண முடியாது, கோல்டை ஃப்ளோட் பண்ண விட்டார். 1971இல் இருந்த $36 வந்து 1980இல் வந்து அது $800க்கு மேலே போச்சு. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, 1979இல் ஹண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு ஹண்ட் சகோதரர்கள் சில்வரை வாங்க ஆரம்பித்தாங்க. சுமார் $4.50, 30 கிராம் வெள்ளி வந்து $4.50 இருந்தது. இவங்க வாங்க ஆரம்பித்தோன்னா $50 வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் இவங்களால் தத்தளித்து இவங்களால் ஹோல்டு பண்ண முடியாமல் விற்க ஆரம்பித்து $51 இருந்த வெள்ளி இறங்கி $4.50 ஆகிடுச்சு. $6லேருந்து $50, $52 போய் திரும்பி $4.50 இறங்கி 90% வேல்யூ ஒரு வாட்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் $51 வெள்ளி போயிருக்கு. வெள்ளியும் மற்ற எல்லாவோட பொருளும் விலை ஏறி இருக்குது, வெள்ளியோட பொருளும் ஏறிட்டு இருந்தது. போன 20 நாளில் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. போன 10 நாளில் ஒரு கிராமுக்கு 40 ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்குது. அதுக்கு காரணம் இந்திய அரசாங்கம் தான். செப்டம்பர் 26ஆம் தேதியோ 25ஆம் தேதியோ DGFT, director general for foreign trade என்ன பண்ணார், வெள்ளியில் வந்து வெள்ளியை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு ஒரு தடையை போட்டார். அது டைரக்ட் தடையாக போடாமல் நீங்கள் கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் கொண்டு வர முடியுங்கிற தடையை கொண்டு வந்தார். ஏன் இந்த தடையை கொண்டு வந்தார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நார்மலாக வந்து லண்டனில் தான் புல்லியன் மார்க்கெட்டு. லண்டன்லேருந்து நேராக பாம்பேக்கு வந்தால் 6% டேக்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. சுமாராக 6% நினைக்கிறேன், கொஞ்சம் இப்படி எப்படி இருக்கலாம். உடனே இந்த வியாபாரிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, டேரெக்டாக இப்படி கொண்டு வராமல் வயா தாய்லாண்டு கொண்டு வந்தாங்க. தாய்லாண்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து டியூட்டி ஃப்ரீ இம்போர்ட்டு. ஏன்னா நம்ம ஏசியான் கண்ட்ரிஸோட டைஅப் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரீ இம்போர்ட்டுக்கு. ஸோ தாய்லாந்தில் இறங்கி வெள்ளி டியூட்டி கட்டாமல் கொண்டு வந்தோம்னா டியூட்டி சீப் ஆகிடுச்சு. ஸோ பீக்கில் அது வந்து 40 டன்னு வெள்ளி வந்து தாய்லாந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு என்ன தோணிடுச்சுன்னா, 40 டன் வெள்ளி வருது, இதை நம்ம தடை பண்ணிடலாம்னு நினச்சார்.
26 செப்டம்பருங்கிறது நம்ம ஜிஎஸ்டி மகா உற்சவம்னு கிளப்பி விட்டோம்னா மக்கள் அதே சமயத்தில் துர்கா பூஜா வந்தது வெஸ்ட் தமிழ் இதில் வெஸ்ட் பெங்காலில். இப்போ தீபாவளி ஷாப்பிங் சீசன். வட இந்தியாவில் வந்து இவங்க வந்து மேக்ஸிமம் வெள்ளி வாங்குகிற சீசன் இது. தீபாவளி அன்னைக்கு தன்தரேஸ் போது வெள்ளி வாங்குவாங்க. ஸோ இந்த பீக் வெள்ளி வாங்குகிற சீசனில் சடனாக நீங்கள் வெள்ளிக்கு வந்துட்டு இருந்த இது மேலே தடை போட்டோன்னா வெள்ளியோட விலை ஏற ஆரம்பிச்சது. ஒரு மார்க்கெட்டில் ஒரு ஷார்ட்டேஜ் வந்தது. அது மட்டும் இல்லாமல் போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 5-6 பெரிய ஃபண்டு SBI, ICICI, HDFC, Kotak இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு வெள்ளி silver ETF போட்டாங்க, கோல்டு ETF மாதிரி. அப்புறம் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணாங்க, கோல்டு பயங்கரமாக ஏறுது, இனிமேல் யாராலையும் தங்க நகை போட முடியாது, வெள்ளி நகை தான் போட முடியும்னு வெள்ளிக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஹெவியாக போயிட்டு இருந்தது. இது ரெண்டும் ஒரு ஷாப்பிங் சீசன், வெள்ளிக்கு ஒரு ETFக்கு ஒரு பயங்கர சேல்ஸ் நடக்கிற சமயத்தில் ஒரு IAS officer புத்திசாலியாக அங்கே வெள்ளிக்கு ஒரு தடை போட்டார். எப்போதுமே ஒரு பொருள் ஷார்ட்டேஜில் இருக்குன்னு வைங்க, 10 பேர் 1000 பேர் வாங்க வரான், 100 வெள்ளி தான் இருக்குன்னு வைங்க, வெள்ளி விலை குப்புன்னு ஏறிச்சு. லண்டனில் இருந்த எக்ஸ்ட்ரா பாரெல்லாம் நம்மளே வாங்கி கன்சியூம் பண்ணிட்டோம். நம்மளுக்கு பயங்கரமாக வெள்ளியின் டிமாண்ட் ஏறிடுச்சு. நார்மலாக தங்கத்தோட பல மடங்கு சைஸ் இருக்கும் வெள்ளி பாரு. இது வந்து ஏரில் வராமல், நார்மலி ஏரில் வராது, கப்பலில் வரும். கடைசியில் ஏர் மூலமாகவும் கொண்டு வந்தாங்க. 12-13 times costlier to come by air, air மூலமாகவும் வந்தது. கடைசியில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வெள்ளி வந்து வெள்ளி மைன்லேருந்து சுரண்டி எடுக்கிறது கிடையாது. முக்கால்வாசி வெள்ளி அப்படி ஒரு காப்பர் பை ப்ராடக்டாக வரும்.
பை ப்ராடக்ட் வந்து
இந்தியாவில் வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கிற கம்பெனி பெரிய ப்ரொடியூசர். ஸோ 100 டன் வெள்ளி நம்ம கன்சியூம் பண்ணுறோன்னா 20 டன் இந்தியாவிலேயே தயாராகுது, 80 டன் வெளியிலேருந்து வருது. ஸோ இந்த காரணத்தினால விலை பயங்கரமாக பிச்சுக்கிச்சு போச்சு. உலகத்திலேயே பெரிய வெள்ளி ப்ரொடியூசர் மெக்சிகோ. மெக்சிகோலேருந்து அமெரிக்கா போய், அமெரிக்காலேருந்து லண்டன் போய், லண்டன்லேருந்து இங்கே வந்துட்டு இருந்தது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து போன 7 மாதத்தில் டாலரோட மதிப்பு எல்லா கரன்சியும் எகென்ஸ்டாக விழுந்தது. நம்ம ஊர் கரன்சி தான் வந்து டாலர் எகென்ஸ்டாகவும் விழுந்தது, மற்ற கரன்சிக்கு எகென்ஸ்டாகவும் விழுந்தது.
கரன்சிக்கு எதிராக ஒன்றும்.
இப்போ பிரிட்டிஷ் பவுண்டு வந்து 115 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. இப்போது பிரிட்டிஷ் பவுண்டு வந்து டாலருக்கு அகேன்ஸ்டாக 25லேருந்து 30% ஏறிடுச்சு. ஸோ பீசோலேருந்து டாலர் மாறி டாலர்லேருந்து பவுண்டு மாறுறச்சே விலை ஏறிடுச்சு. பவுண்ட்லேருந்து ரூபாய்க்கு வந்ததுனால இன்னும் விலை. ஸோ இந்த பிரிட்டிஷ் பவுண்டும் டாலருக்கு அகேன்ஸ்ட் பவுண்டோட விலை ஏறினதும், ரூபா வந்து டாலருக்கு அகேன்ஸ்டாக விழுந்து பவுண்டுக்கு அகேன்ஸ்டாகவும் விழுந்ததுனால நம்மளோட மதிப்பு கம்மியானதும், எக்ஸ்போர்ட்டையும் நீங்கள் இம்போர்ட்டையும் நிறுத்தி வச்சதுனால வெள்ளி விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. இன்ஃபேக்ட் இன்றைக்கி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த வரைக்கும், 3-4 நாளைக்கு முன்னாடி ஜவேரி பஸார்னு ஒன்று இருக்குது பாம்பேயில். அதுதான் ஏஷியாஸ் லார்ஜஸ்ட் மார்க்கெட்டு. வெள்ளியை நீங்கள் வாங்கினா 1,60,000 ரூபாவும் விற்றா 1,40,000 கொடுத்தான். அதாவது என்ன பயம்னா, வாங்கினதுக்கும் வெளில பை செல் ஸ்ப்ரெட் அப்படிம்பாங்க.
ஓகே.
பையிங்க்கும் செல்லிங்க்கும் இருக்கிற வித்தியாசம் நார்மலாக 1000 ரூபா 2000 ரூபா தான் இருக்கும். ஆனால் அது 20,000 ரூபா ஆயிடுச்சு. ஏன்னா வியாபாரிக்கு என்ன ப்ராப்ளம்னா, கொடுக்குற வெள்ளியை கொடுத்துட்டோம், விலை ஏறிடுச்சா அவனுக்கு நட்டம்னு ஒரு ஃபீலிங் வரும், திரும்பி அவனால் வாங்க முடியாது. அதே மாதிரி வாங்க அரைச்சா வாங்கிட்டு விலை இன்னும் இறங்கிடுச்சுன்னா ப்ராப்ளம்னா அவன் கம்மியாக வாங்க ஆரம்பிச்சிட்டான். பட் இந்த தன்தரேஸ் இருக்கிறதுனால வெள்ளியோட டிமாண்ட் இந்தியாவில் எக்ஸ்ட்ரீமாக ஹையானதுனால பயங்கரமாக வெள்ளி வாங்குறாங்க. இப்போ வெள்ளியை விலை ஏறுதுன்னு தெரிஞ்சோடனே நார்மலாக வெள்ளியை வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க கூட வெள்ளியை கொடுக்க மாட்டேங்கிறான். நான் சும்மா படுக்கை கடியில் வெள்ளியை வச்சுருந்தா விலை ஏறும்போது 10 நாளில் 40% ஏறினா எவன் வெள்ளியை கொடுப்பான்? எவனும் வெள்ளியை கொடுக்க மாட்டேங்கிறான். ஒரு சைடில் வெள்ளியோடக்கு ஷார்ட்டேஜு, இன்னொரு சைடு ஏற ஏற இன்னும் ஃபியர் ஃபோமோன்னு சொல்லுவோம், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்னு. அதெல்லாம் இன்னும் பேர் வாங்கிட்டே இருக்காங்க.
சில்வர வந்து இம்போர்ட் பண்றதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இது பெர்மனன்ட்டா இல்ல வெளிநாட்டிலிருந்து சில்வர கொண்டு வரதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
இப்போ லண்டனில் வெள்ளி இருந்தால் தானே இங்கே கொண்டு வருவீங்க. லண்டன் எக்ஸ்சேஞ்சிலே வெள்ளி.
இப்போ இந்த silver ETF எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்காங்க. இனி அதெல்லாம் கன்டின்யூ பண்ண முடியாதா?
இப்போ லம்சம்ங்கிறாங்க, சில்வர் வாங்க முடியல. வெள்ளி ETF என்ன பண்ணுவான்?
சார், இன்டர்நேஷனல் லெவல்ல உலக சந்தையில இப்ப சில்வரோட பொசிஷன் என்னவா இருக்கு?
உலக சந்தையிலையும் ஷார்ட்டேஜ் இருக்குது. நீங்களும் இந்தியாவும் உலக சந்தையில் தானே இருக்குது. வெள்ளியை டைரெக்டாக. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.